வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 1 ஏக்கர் 40 சென்ட் பார்க்க போறோம். அதுவும் ரொம்ப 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 சூப்பரான ஒரு தோப்பு தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்களும் உங்க இடங்களை வாங்கணும்னாலும் சரி, உங்க இடம் விற்கணும்னாலும் சரி, ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்த வாங்கவும் விற்கவும் முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த தோப்பை பத்தி பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தென்னை மரங்களும் சப்போட்டா மரங்களும் கொய்யா மரங்களும் தான் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள தென்னை மரங்கள் எல்லாமே சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கறனால நல்லா காய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி வசதி நல்லா அதிகமாக இருக்கிற தோப்பு. இந்த வீடியோலையே நீங்கள் பார்க்க முடியும். தென்னைகள் எல்லாமே சூப்பராகவே நல்லாவே விளைச்சல் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் சப்போட்டா மரங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவலாகவே நம்மளுக்கு நல்ல விளைச்சல் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த தோப்பு இருக்கிற ஏரியால பார்த்தீங்கன்னா இந்த சம்மர்லையுமே நல்லாவே மழை பெய்யுது. நல்ல தண்ணி வசதியும் எல்லா குளத்துலையும் இருக்கு. ஸோ நல்ல இடம், விட்டுறாதீங்க. இங்க இருக்கிற எல்லா மரங்களுக்குமே தனித்தனி பைப் லைன்ஸ் இருக்கு. அதாவது சப்போட்டா மரங்களுக்கும் கொய்யா மரங்களுக்கும் சொட்டு நீர் பைப் லைன்ஸ் எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க இதை தண்ணி பாய்க்கிறதுக்கும் பெரிய அளவில் உங்களுக்கு டைம் எடுக்காது. அது மட்டும் இல்லாம இங்க உள்ள தென்னை மரங்களுமே வந்து நல்லா உரம் வச்சு அதுக்கு தேவையான அளவுக்கு மண்ணை வந்து நல்லாவே உழுதுருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க இதே மாதிரி அப்படியே எடுத்துக்க முடியும். நீங்க இந்த தோப்புல நீங்க எக்ஸ்ட்ராவா எந்த செலவுமே பண்ண வேண்டியது இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி மெயின்டெனன்ஸ் வந்து பக்காவா இருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு போரும் இருக்கு, தனி கிணறும் இருக்கு. அது மட்டும் இல்லாம Free EB சர்வீஸும் இருக்கு. அதை நீங்க இந்த வீடியோலயே பார்க்க முடியும். இப்போ நம்ம இந்த இடம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்துடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல பாவூர் சத்திரத்துக்கு பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு. பாவூர் சத்திரத்துல இருந்து கரெக்டா 7 கிலோமீட்டரும், அதாவது பைபாஸ்ல இருந்து நம்மளுக்கு 3.5 கிலோமீட்டர்லேயே இந்த தோப்பு வந்துடும். இந்த தோப்புக்கு பக்கத்துல தார் ரோட்ல இருந்து நம்மளுக்கு வழிப்பாதை பார்த்தீங்கன்னா 25 அடி வழிப்பாதையும் வந்துடுறதுனால இந்த தோப்பை நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வழிப்பாதைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாம தோப்புமே அவ்வளோ அழகாவும் இருக்கும்.
இந்த தோப்பை பற்றி ஓவராலாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரில் விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ இந்த தோப்போட ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுப்போம். இந்த தோப்புல நம்மளுக்கு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபாய் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான் 35 லட்ச ரூபா. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தோப்பை நேரில் விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நாளைக்கும் இதே டைமில் இன்னொரு ரியல் எஸ்டேட் அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். பாசிட்டிவாக இருங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.